அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, எந்த நாளில் வழிபாடு செய்யணும், திதி நேரம் என்ன, என்ன நிவேதனம் வைக்கணும், எப்படி பூஜை செய்யணுங்கிறத குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றும் முறை குறித்து சொல்லியிருந்தேன். அந்த தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக நமக்கு கோடீஸ்வர யோகம்ங்கிறது உறுதியாகவே கிடைக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது உங்கள் வீட்டில் இல்லைங்கும் போது வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது சிறப்பு. மேலும் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. அந்த அன்னைக்கு நமக்கு வளர்பிறை சஷ்டி திதியும் இருக்குது. அந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறத குறித்து ஒரு வீடியோ வந்து இன்று மதியம் போட்டிருந்தேன். பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. புதுசாக இப்போ தான் சித்திரக்கனி வைக்க போகிறீங்க அப்படிங்கும்போதும் அதனோட வந்து ப்ரொசீஜர் சொல்லியிருப்பேன். எது எதெல்லாம் முதல்ல வைக்கணும், எந்த மாதிரி செய்யணும்னு அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் அந்தந்த நாளுக்கு உரிய கிழமைக்குரிய பரிகாரங்களை பற்றியும் வழிபாடுகளை பற்றியும் தொடர்ந்து வந்து நான் வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கிறேன். அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய நாள், மேலும் குபேரருக்கு உரிய நாள். இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னாவே பொன்னும் பொருளும் சேரும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் இருந்தால் நமக்கு தங்க ஆபரண சேர்க்கை வந்து அதிக அளவில் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பொன், அதாவது தங்கத்திற்கு அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அதனால அவருக்குரிய இந்த வியாழக்கிழமை நாளில் சில தாந்திரீக பரிகாரங்கள் செய்யும் போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் சொர்ண தோஷம் அப்படிங்கிறது நீங்கி நகை வந்து அதிக அளவில் சேரும். மேலும் ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் வாங்க முடியலையேன்னு வருத்தப்படுறவங்க எல்லாமே சீக்கிரமாகவே நிறைய நகை வாங்குவதற்கான ஒரு பாக்கியமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே சொர்ண தோஷம் நீங்குவதற்காக ஒரு குறிப்பிட்ட தண்ணீர் ரெடி பண்ணி அதை வீடு முழுவதும் தெளிப்பது குறித்து ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அந்த தண்ணீர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை தெளிச்சு விடுவதன் மூலமாக உங்களுக்கு வந்துட்டு ஆபரண சேர்க்கை உண்டாகும். மேலும் நகையை வந்து அடகுல வச்சிருந்தீங்க அப்படின்னாலுமே அதையும் சீக்கிரமாக மீட்டெடுக்கக்கூடிய பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ வியாழக்கிழமை நாளில் செய்யக்கூடிய தங்கம் சேர்வதற்கான ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். ஏற்கனவே நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் தேர்வு செஞ்சு வியாழக்கிழமை நாளில் செய்யலாம். புதுசாக ஏதாவது சொல்லுங்கள், இந்த பரிகாரம் நாங்கள் செஞ்சு பார்க்குறோன்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா பரிகாரமுமே எல்லாருக்குமே வந்து பலன் கொடுக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கானது ஏதாவது ஒன்று இருக்கும். அது செட் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம அதையவே ரெகுலராக ஃபாலோ பண்ணி நிறைய தங்கம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பரிகாரத்தை நம்ம குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை நாளில் செய்கிறது தான் சிறப்பு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே செய்கிறது சிறப்பு. இல்லைன்னா 6 to 7 பார்த்தீங்கன்னா குருவாரை இருக்குது, அந்த நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா மதியம் 1 to 2 செய்யலாம். இல்லைன்னா இரவு 8 to 9 மணிக்கு வந்து செய்யலாம். அதுவும் வியாழக்கிழமைங்கும் போது குபேர காலம்னு சொல்லக்கூடிய மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் இருக்கிற நேரத்துலையும் வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இதை வந்து தங்க ஆபரணம் சேரணும், அடகுல இருக்கிற நகையை மீட்டணும், சொர்ணதோஷம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு தாராளமாக செய்யலாம். என்ன பீரியட்ஸாக இல்லை, வீட்டில் நான்வெஜ் செய்யலை அப்படிங்கிறவங்கெல்லாம் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு குரு பகவானையும் குபேரரையும் மனதார வழிபாடு செஞ்ச பிறகு இந்த பரிகாரத்தை செய்யும்போது உடனடி பலனே கிடைக்கும். மற்றபடி பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருந்தாலோ இல்லை வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க, சாப்பிட்டுருந்தீங்க, பிறப்பிறப்பு தீட்டு இருக்குது, தீபம் ஏற்றக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஹாலில் உட்காந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். மனசுக்குள்ளே இந்த தெய்வங்களை வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம். இது வந்து ஏப்ரல் மே மாதம் தான் அதிகமாக வந்து கேட்குறீங்க. என்னென்னா இப்போ விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால ஊருக்கு போயிருப்பீங்க, அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்ட்டு வந்து கேட்பீங்க. அங்கேருந்து நீங்கள் இந்த பரிகாரம் செய்ய வேண்டாம். இதை வந்து வியாழக்கிழமை செய்யக்கூடிய பரிகாரம் தாங்கிறதுனால நீங்கள் எப்போ ஊருக்கு வருவீங்களோ, அதாவது நீங்கள் வசிக்கிற வீட்டுக்கு எப்போ வருவீங்களோ அந்த வாரத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லை வியாழக்கிழமை அப்படின்னு ஒன்று இருந்தாலே போதும், அப்போ செஞ்சிங்கனாவே போதும். அதனால் ஊரில் இருக்கும் போதெல்லாம் செய்ய வேணாம், உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு செய்யுங்க. சரி, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு வெல்வெட் கிளாத் வந்து வாங்கி வச்சுக்கணும். அதாவது பட்டு துணி அப்படின்னு வந்து சொல்லுவோம். வெல்வெட் கிளாத்துன்னு கேட்டிங்கனாவே கடையில் வந்து கொடுப்பாங்க. இப்போ நகை கடையில் நம்ம நகை வாங்கும்போது அந்த பெட்டியில் வந்துட்டு வெல்வெட் கிளாத் ஒட்டி இருப்பாங்க பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இல்லை, அதுதான். அது மாதிரி ஒரு கிளாத் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு அரை மீட்ரு வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். சிவப்பு நிறத்தில் இருக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சதுர வடிவில் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள். மேலும் மகா விஷ்ணுவுக்கும் பிரியமான பொருள். எங்கே வந்து நல்ல நறுமணம் இருக்குதோ அங்கே கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. அதனால் பொண்ணும் பொருளும் ஆபரணமும் நமக்கு தானாகவே சேரும். அதனால் 2 ஏலக்காய் விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூட 2 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி பார்த்து எடுங்க. அதாவது முழு கிராம்பாக வந்து எடுங்க.
மேலே அந்த மொட்டு இல்லாத கிராம்பை பரிகாரத்துக்கு பயன்படுத்தாதீங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இந்த பட்டை பார்த்தீங்கன்னா பணவசிய சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். பணம் சேர்ந்துச்சுன்னா தானே நம்மளால் வந்து தங்கம் சேர்க்க முடியும். அதனால இந்த பட்டையும் வந்து நீங்கள் சிறு துண்டு இதில் வச்சுக்கணும். இது கூட ஒரு குண்டுமணி அளவாவது உங்கள் வீட்டில் தங்கம் இருக்குது அப்படின்னா அந்த தங்கத்தை வந்து நீங்கள் வைக்கலாம். அதாவது மூக்குத்தி, திருகாணி, கம்மல், மோதிரம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வைக்கலாம். எங்கள் வீட்டில் நகையே இல்லை, இந்த பரிகாரத்தை செஞ்சு தான் நாங்கள் நகையே வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை மட்டுமே வைங்க. இது கூட ஒரே ஒரு பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலை பார்த்தீங்கன்னா இல்லை கிளியாத மாதிரி நல்லதாக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த புள்ளிகள் எல்லாம் இல்லாத மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல ஃப்ரெஷ்ஷான இலையாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ எடுத்துக்கோங்க. இல்லைன்னா க்ரீன் கலர் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தங்கம் வந்து சேரணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் எழுதுங்க. அதாவது உங்கள் சக்திக்கு உட்பட்டு எழுதுங்க. இப்போ வந்து நம்மளுக்கே தெரியும், நம்ம ஒரு மிடில் கிளாஸ் தான் அப்படிங்கும்போது நம்மளால் ஒரு 25 பவுன் அந்த மாதிரி வந்து சேர்த்த முடியும். நாங்கள் 1000 பவுன் சேர்த்தணும், 2000 பவுன் சேர்த்தணும் அந்த மாதிரி வந்துட்டு இது பண்ணக்கூடாது. நம்ம அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம தாராளமாக கேட்கலாம். ஓரளவுக்கு நம்ம பொருளாதாரம் நம்மளுக்கே தெரியும் இல்லையா? அதனால கொஞ்சம் நியாயமாக வந்துட்டு எழுதுங்க. ஏன்னா இந்த இலையில எழுதி வைக்கும்போது கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் நம்ம நியாயமாக எழுதணும், அதுக்காக தான். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு 10 பவுன் வந்து சேர வேண்டும், 20 பவுன் வந்து சேர வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் எவ்வளோ சேர்த்தணும் அப்படிங்கிறத முன்னாடியே அந்த பிரியாணி இலையில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கிறீங்க. அவ்வளவே தான். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வெல்வெட் துணியை நல்லா வந்து மடித்து ஒரு மூட்டை மாதிரியோ இல்லை நல்லா அந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழுகாத மாதிரி மடிச்சோ நீங்கள் உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே அங்கே நகை வச்சுருக்கீங்க, பணம் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேயே கூட இதை நீங்கள் வச்சுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. தங்கம் தங்கத்தை ஈர்க்கும், பணம் பணத்தை ஈர்க்குங்கிற மாதிரி இந்த மாதிரி சில தாந்திரிக பொருட்களை எங்கே வைக்கிறோமோ அங்கே வந்து அந்த பொருட்கள் வந்து 2-3 மடங்காக நமக்கு சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் வச்சுருங்க. மறுபடியும் இதை மாற்ற வேணுங்கிற அவசியமே கிடையாது, எல்லாமே அப்படியே இருக்கட்டும். ஒரு வருடத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவையான அளவு, அதாவது அந்த இலையில எவ்வளோ எழுதிருந்தீங்களோ அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் சேர்த்து இருப்பீங்க. அதன் பிறகு இந்த இலையை வந்து நீங்கள் ஒரு விளக்குல காட்டி எரித்து இந்த சாம்பலை ஊதிடுங்க. இந்த கிராம்பு, ஏலக்காய், பட்டை இது எல்லாத்தையுமே நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த துணியை மட்டும் நீங்கள் அப்படியே பத்திரப்படுத்தி வச்சுட்டு திரும்பவும் இதே மாதிரி வியாழக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக மென்மேலும் நமக்கு ஆபரணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இன்னொரு சின்ன குறிப்பும் வந்து சொல்லிடுறேன். இப்போ நம்ம புதுசாக ஒரு நகை வாங்கணும் அப்படிங்கும்போது அந்த நகை வந்து நம்ம சுவாமி ரூமில் வச்சு வழிபாடு செய்வோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, வாங்கின உடனேயும் சாமி கிட்ட வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷமாவது உங்கள் வீட்டில் கல்லுப்பு ஜாடி இருக்கு இல்லையா, அந்த கல்லுப்புக்குள்ளே கொண்டு போய் அந்த நகையை ஒரு நிமிஷம் வச்சுருங்க. வச்சு உடனேயும் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் அதை வாங்கலான்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, கையில் காசு இல்லாமல் போயிருக்கும், இல்லை ஏதாவது ஒன்று அது மேலே ஒரு ஏக்க பார்வையெல்லாம் விழுந்திருக்கும் இல்லையா, அதனால அதுக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கும். அந்த தோஷமெல்லாம் நீங்கள் இப்போ கல்லுப்புல வைக்கும்போது கரைஞ்சு போயிடும். அதன் பிறகு நீங்கள் இதை பூஜை அறையில் வச்சு பெருமாள் கிட்டேயும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் எனக்கு நிறைய நகை சேரணும்னு வேண்டிட்டு அப்புறமா நீங்கள் பத்திரமான ஒரு இடத்துல வைங்க. இப்படி செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு சொர்ண தோஷம் நீங்கி ஆபரணம் வந்து அதிகமாக சேர தொடங்கும். மேலும் இது கூடவே வந்து ஒரு துளசி இலை நீங்கள் வச்சிடுறது அப்படிங்கிறதும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது குறித்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.